டூப்ளசியால் மகிழ்ச்சியை, உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. மகேந்திர சிங் தோனியை இது போன்ற விரக்தியான மனநிலையில் யாரும் பார்த்ததில்லை. ஏன், போட்டி முடிந்த பின் கூட யாரும் அவரை பார்க்க முடியவில்லை. இது போன்ற ஏராளமான உணர்ச்சிகரமான சம்பவங்கள், திருப்பங்கள், சுவாரஸ்யம் நிறைந்த காட்சிகள் பெங்களூரு சின்னசாமி அரங்கில் நடந்தன. சனிக்கிழமை நடந்த IPL T20 போட்டியின் 68வது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை 27 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்குள் சென்றது. நடப்பு சாம்பியனான CSK பெருத்த ஏமாற்றத்துடன் லீக் சுற்றோடு வெளியேறியது. சென்னை அணியின் தோல்விக்கான காரணத்தை ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் பரவலாக விவாதித்து வருகின்றனர். குறிப்பாக CSK பந்துவீச்சு திறனற்று இருந்தது. கடைசி 4 ஓவர்களில் மட்டும் 63 ரன்களையும் கடைசி 5 ஓவர்களில் 83 ரன்களையும் CSK விட்டுக் கொடுத்தது. அது மட்டுமில்லாமல் நடுப்பகுதி ஓவர்களான 7 முதல் 16 ஓவர்கள் வரை 113 ரன்களை CSK பந்துவீச்சாளர்கள் வாரி வழங்கினர். பேட்டிங்கிலும் இதே நிலை தொடர்ந்தது. குறிப்பாக சிவம் துபே கடந்த 5 போட்டிகளாக 10 ரன்களை கூட தாண்டாத நிலையில் நேற்றும் 7 ரன்களில் ஆட்டமிழந்தார். ரஹானே இந்த சீசன் முழுவதும் ஃபார்மில் இல்லை. 14 கோடிக்கு வாங்கப்பட்ட டேரல் மிட்செல் இந்த சீசனில் சில போட்டிகளில் மட்டுமே பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டார். மற்ற வகையில் நேற்றைய முக்கியமான ஆட்டத்தில் தவறான ஷாட்டை ஆடி 4 ரன்களில் ஆட்டமிழந்தார். அது மட்டுமில்லாமல் கேப்டன் கெய்க்வாட் முதல் பந்திலேயே விக்கெட்டை இழந்ததும் CSKக்கு பின்னடைவாக அமைந்தது. அதே போல RCB அணியின் வெற்றிக்கு தோனிதான் காரணம் என்ற வகையில் RCB wicket keeper Dinesh Karthik தெரிவித்துள்ளார். போட்டி பரபரப்பான கட்டத்தை நெருங்கிய போது யஷ் தயால் வீசிய 20வது ஓவரின் முதல் பந்தில் தோனி சிக்சர் விளாசினார். அப்போது பந்து மைதானத்தை விட்டு வெளியே சென்றது. இதனால் புதிய பந்து வழங்கப்பட்டது. மழை காரணமாக ஈரமாக இருந்த பழைய பந்தை விட புதிய பந்து பந்து வீச சிறப்பாக இருந்ததாக தினேஷ் கார்த்திக் கூறினார். தினேஷ் கார்த்திக்கின் இந்த கருத்து சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. CSK captain பொறுப்பை ருத்ராஜ் கெய்க்வாட்டிடம் தோனி வழங்கினாலும் இந்த சீசனில் தோனி பேட்டிங்கில்